வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ் வந்திருக்குங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா வாழை மரங்களும் வச்சு இவங்க விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் வர வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு போரு, கிணறு, அது போக மின்சார வசதி இது எல்லாமே இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா காப்புக்குள்ள மரங்கள் தாங்க, வளர்ந்த தென்னை மரங்களாக தான் இருக்குது. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்காங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை கூட நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த தோப்பு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாமே காப்புக்கு இருக்கக்கூடிய மரங்கள் தாங்க. ஒரு ஒரு தென்னை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா 40-50 காய் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இதுதாங்க. இப்போ தான் வச்சுருக்காங்க, பழைய மரங்கள்லாம் இல்லை, ஒரு 4-5 வருஷமான மரங்கள் தான். அதனால் நீங்கள் வாங்கி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா வாழை மரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு இருக்குதுங்க. அது போக 2 போர் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு மின்சார வசதி, 2 மின்சார வசதி, இலவச மின்சாரமும் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. இந்த எல்லா வசதியுமே இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் போடாமல் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா காலி இடங்களும் போட்டுட்ருக்கோம். அது போக வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் போட்டுட்ருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழேயே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணால் தெரியாதவங்க இந்த ஸ்க்ரீனில், வீடியோவோட ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் டிஸ்பிளேலே வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க, அது போக வாழை மரங்களும் வச்சுருக்காங்க. இரண்டு விவசாயமும் இந்த இடத்துல நடந்திருக்கு. சுத்தமான செம்மண் பூமி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மேலாப்புலேயே இருக்குது பாருங்கள். சுத்தமாக இருக்குது தண்ணி, பளபளன்ட்டு. கீழே வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக தெரியுது. அதனால் நீர்வளமுள்ள ஒரு ஏரியா தாங்க இந்த இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் நடந்திருக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கர் 30 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 27 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி வருமானம் வர வகையில் அமைஞ்சிருக்கு தோட்டம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மலைக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமியாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா மரங்களுமே காப்புக்கு உள்ள மரங்களாக இருக்குது. அது போக வாழை மரங்களும் ஒரு பக்கம் வச்சுருக்காங்க.
திண்டுக்கல் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. கீழே இந்த வீடியோக்கு கீழே மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவிலே ஸ்க்ரீன்லேயே வரும். அந்த லாஸ்ட்டில் இந்த வீடியோ கடைசியில் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் வரும் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.